இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths second chapter பயிற்சி 2.6ல் 10வது கணக்கு பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஷின் பாருங்கள். செங்கற்களினால் கட்டப்பட்ட ஒரு படிக்கட்டில் மொத்தம் 30 படிக்கட்டுகள் உள்ளன. கீழ் படிக்கட்டை அமைப்பதற்கு 100 செங்கற்கள் தேவைப்படுகிறது. அடுத்தடுத்த படிக்கட்டுகள் அமைப்பதற்கு முந்தைய படிக்கட்டை விட 2 செங்கற்கள் குறைவாக தேவைப்படுகிறது. அப்புறம் ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கேட்டிருக்காங்க. உச்சியில் உள்ள படிக்கட்டை அமைப்பதற்கு எத்தனை செங்கற்கள் தேவை? படிக்கட்டுகள் முழுவதும் அமைப்பதற்கு எத்தனை செங்கற்கள் தேவை? இப்போது ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? இப்போது செங்கல்னால படிக்கட்டு கட்டுறாங்க. மொத்தத்தினா 30 படிக்கட்டு கட்டுறாங்க, சரிங்களா? அதில் கீழே இருக்கிற ஒரு கடை ஃபஸ்ட் படிக்கட்டு பார்த்தீங்களா, அதை கட்டுறதுக்கு வந்து 100 செங்கல் வந்து தேவைப்படுது. அடுத்த படிக்கட்டு ரெண்டாவது படிக்கட்டுன்னும் போது இங்கே கீழே இருக்கிற படிக்கட்டை விட 2 செங்கற்கள் வந்து கம்மியாக தேவைப்படுது. அப்போ கீழே இருக்கிறதுக்கு 100 ஃபஸ்ட்டு படிக்கட்டு கட்டுறதுக்கு 100 செங்கல் தேவைப்படுது. ரெண்டாவது படிக்கட்டு கட்டுறதுக்கு 2 கம்மின்னா 98, அடுத்து 96, இந்த மாதிரி அமையுது, சரிங்களா? அப்படி அமையும் போது ஃபஸ்ட்டு இந்த உச்சியில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த படிக்கட்டை வந்து கட்டுறதுக்கு எத்தனை செங்கல் தேவைப்படும்? இப்போ உச்சின்னும் போது மேலே, அப்போது உச்சியில் படிக்கட்டுன்னும் போது நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? டீயோட மதிப்பு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இப்போ உச்சியில் இருக்கிறதுனா எத்தனாவது படிக்கட்டு? மேலே 30வது படிக்கட்டு. அப்போ டி 30ன்னு கண்டுபிடிக்கணும் நம்ம. அடுத்து படிக்கட்டுகள் முழுவதும் அமைப்பதற்கு எத்தனை செங்கற்கள் தேவை? மொத்தமாகவே கொடுத்துட்டாங்க. மொத்தமானும் போது இதுக்கு நம்ம எஸ் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 100 செங்கல் வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்த படியில் வந்து 2 குறையுது, அப்போ 98. அதுக்கு அடுத்த படியில் வந்து நம்ம 2ன்னா குறைஞ்சிட்டே போகுது. 98, 96, 94 நம்ம எக்ஸட்ரா போயிட்டே இருக்குமா? இந்த மாதிரி நம்மள 30 படிக்கட்டுகளுடைய கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ இதை வச்சு ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? ஃபஸ்ட் உச்சியில் உள்ள படிக்கட்டை அமைப்பதற்கு தேவைப்படும் செங்கற்கள் நாம் டிஎன் கண்டுபிடிக்கணும். இப்போ டிஎன் போது ஃபார்முலா நமக்கு தெரியும். TN equal A plus N minus 1 into D, சரிங்களா? இப்போ ஏவோட மதிப்பு என்ன? அதாவது முதல்ல இருக்கிறது ஏ, ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? 100. அப்போது முதல் மதிப்பு ஏ பார்த்தீங்கன்னா 100 கமா அடுத்து பொது வித்தியாசம் டி. டின்னும் போது T2 minus T1 இருப்போமா? T2வோட மதிப்பு என்ன? 98 மைனஸ் T1ஓட மதிப்பு 100. ரெண்டுத்தையும் லெஸ் பண்ணணும், 2 கிடைக்குமா? பெரிய நம்பருக்கான குறி மைனஸ், அப்போ மைனஸ் 2. இது டியோட மதிப்பு, சரிங்களா? அடுத்து எத்தனை படிக்கட்டுன்னு கொடுத்துட்டாங்க? 30 படிக்கட்டு. அப்போ எத்தனைன்னும் போது இது என்.
30. சரிங்களா? இப்போ இந்த மதிப்பெல்லாம் அப்ளை பண்ணலாமா? அப்போது பிரதியிடும் போது டி என்னுக்கு பதில் 30 ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன? 100 ப்ளஸ் என்னோட மதிப்பு என்ன? 30 மைனஸ் 1 இன்ட்டு டியோட மதிப்பு மைனஸ் 2. சரிங்களா? ஈக்குவல் 100 ப்ளஸ் 30 மைனஸ் 1 கழிச்சா எவ்வளோ? 29ஆ? 29 மைனஸ் 2 ஈக்குவல் 100 ப்ளஸ் 29 மைனஸ் 2 பெருக்கலாமா? பெருக்குனா 29 ரெண்டையும் பெருக்கினா 58, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். சரிங்களா? இப்போ கழிச்சா என்ன வரும்? 100ல் 58, 42ஆ? அப்போது டி 30 இந்த உறுப்புக்கான மதிப்பு 42. சரிங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷனை கேட்டிருக்காங்க. படிக்கட்டுகள் முழுவதும் கட்டுவதற்கு தேவையான செங்கற்கள் கண்டுபிடிக்கலாமா? அப்போது இதுக்கு செங்கற்கள் நம்ம வந்து நம்ம எஸ்என், சரிங்களா? கண்டுபிடிக்கிறதுக்கு SN equal n divide by 2 into 2a plus n minus 1 into டியா? எஸ் என்னோட மதிப்பு நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட் சம்க்கு நம்ம எடுத்து எழுதியிருக்கோம் 30ன்னுட்டு, அதை அப்ளை பண்ணிக்கலாம். 30 ஈக்குவல் என்னுக்கு பதில் 30 டிவைட் பை 2 இன்ட்டு 2 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 100 ப்ளஸ் என்னோட மதிப்பு என்ன? 30 மைனஸ் 1 இன்ட்டு டியோட மதிப்பு மைனஸ் 2. வேணும்னா இது கீழே நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? ஈக்குவல் ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று, ஐ ரெண்டு 10, அப்போ 15 வருமா? இன்ட்டு இப்போ 200ஐயும் 100ஐயும் பெருக்கணும். பெருக்கும்போது என்னாகும்? ரெண்டு இன்ட்டு 100 200ன்னு வருமா? ப்ளஸ் 30 மைனஸ் 1 கழிச்சா 29 இன்ட்டு மைனஸ் 2. சரிங்களா? ஈக்குவல் 15 இன்ட்டு 200 ப்ளஸ் 29 மைனஸ் 2. 29 ரெண்டையும் பெருக்குனா 58, plus into minus minus, equal 15. இப்போ நம்ம 200ல் 58 கழிச்சா எவ்வளோ வரும்? 142ஆ? ஈக்குவல் இப்போது 15ஐயும் 142ஐயும் பெருக்கணும். பெருக்கும் பாருங்க, நமக்கு 2130ன்னு வருமா? இப்போ எஸ் 30 மதிப்பு வந்து 2130. அப்போது படிக்கட்டுகள் முழுவதும் கட்டுவதற்கு எத்தனை செங்கற்கள் வேணும்? 2130 செங்கற்கள் வேணும்.